அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
எத்தனையோ கேள்விப்பட்டிருக்கோம். யாரோ ஒருத்தர் சிகரெட் பத்த வைப்பாரு, அந்த சிகரெட்டை பத்த வைப்பாரு, அந்த தீக்குச்சியை அணைக்காம அப்படி இப்படி போட்டுட்டு போயிடுறாருன்னு வைங்க. அது அங்க கிடக்கிற ஒரு காஞ்ச சருகு, அதுக்கப்புறம் காஞ்ச பேப்பர், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சு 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 என்ன ஆகுது, அது எந்த அளவுக்கு வேணாலும் மிகப்பெரிய அளவுக்கு அந்த நெருப்பு வந்து முழுக்க முழுக்க அப்படியே பரவ தொடங்குது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஆஸ்திரேலியால காட்டுல தீ பிடிச்சிருச்சு, அமேசான் காடுகள்ல தீ பிடிச்சிருச்சு, இதுக்காக மேல வந்து ஏரோப்ளைன்ல தண்ணி எடுத்துட்டு போய் தண்ணியை முழுக்க கொட்டுறாங்க. அப்படியெல்லாம் நிறைய கதைகளை நம்ம வந்து பேப்பர்ல பாக்குறோம், டிவியில அந்த நியூஸ் எல்லாம் கேக்குறோம். இந்த இவ்வளவு பெரிய அளவுல இந்த நெருப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு இது வந்து பரவுது, எத்தனை பூமியில் இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்களை அது அழிக்குது. இன்னைக்கு அதாவது பூமியில, அதுவும் அமேசான் காடுகள்ல எத்தனையோ வருடங்களாக இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் அந்த நெருப்புல அழிஞ்சு கீழே விழுகுது. இதுக்கு சார் சொல்றது, அதாவது ஒரு மனிதன் செய்த தவறு இவ்வளவு பெருசா காடுகள்ல வருது அப்படின்னாலும், முக்கியமாக இதற்கு வந்து பிளாக் மேஜிக் மிகப்பெரிய ஒரு காரணம். அந்த நாடுகள்ல இருக்கிற பிளாக் மேஜிக் அது 7th level 8th level எல்லாம் இருக்கு. இயற்கை உயிர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சில விஷயங்கள் அது இயற்கையால ஏத்துக்க முடியல அப்படிங்கும் போது அந்த நேச்சர் பீயிங் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து இந்த பூமி, அதாவது பூமியினுடைய பாதுகாவலர்கள் தான் நேச்சர் பீயிங்னு சொல்றோம். அந்த பாதுகாவலர்கள் உங்களுடைய தொல்லைய தாங்க முடியாம இங்க இருக்க வேண்டாம்னு தள்ளி போயிடுறாங்க. அந்த தள்ளி போயிடுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு சௌகரியமான இடங்கள்ல போயிடுறாங்க. எங்க அவங்கள மதிக்கிறாங்களோ, எங்க அவங்கள யாரும் தொந்தரவு பண்ணலையோ அந்த இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம தீபாவளி வந்த உடனே நம்மளுடைய மனிதனுடைய பெரிய ஒரு சந்தோஷம், வருஷத்துக்கு ஒரு தடவை பட்டாசு வச்சு சந்தோஷமா புது துணியை போட்டு பலகாரம் எல்லாம் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போய் பட்டாசு வெடிச்சாதான் நமக்கு வருஷத்துல ஒரு நாள்ப்பா இது கூடவா சந்தோஷம் இல்லாம இருக்க முடியும், இதெல்லாம் நம்ம பேச்சு வழக்குல நம்ம சொல்றது. ஆனா இந்த அந்த பட்டாசு, ஒரு பட்டாசு வெடிக்கும் போது இந்த இயற்கை உயிர்கள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, வானத்துல வர இடி மின்னல் எல்லாம் அவங்களுக்கு பயம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற விஷயங்கள். செயற்கையாக நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை அவங்க அந்த சத்தம் வரும்போது அவங்க அப்படியே அந்த சத்தமே இல்லாத இடத்துக்கு ஓடி போயிடுறாங்க. இந்த இயற்கை உயிர்கள் தான் இயற்கை, அதாவது பூமியை பராமரித்து பூமிக்கு தேவையான மழையை கொடுப்பதும், காற்றை கொடுப்பதும், விளைச்சலை கொடுப்பதும், நமக்கு தேவையான பயிர்களை உண்டு பண்ணி நமக்கு உணவுக்காக கொடுப்பதும், மற்ற விலங்குகள் வாழ்வதற்கும் எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருப்பவர்கள் தான் இந்த நேச்சர் பீயிங், இயற்கை உயிர்கள்னு சொல்றோம். இந்த இயற்கை உயிர்கள் நம்மளை விட்டு நகர்ந்து போயிடுச்சுன்னா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கு முடிஞ்சு இன்னைக்கு 3 நாள், அதாவது ஆடி 20, 21 தேதி வரைக்கும் வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 வருஷம் முன்னாடி, 10 இல்ல 30-40 வருஷம் முன்னாடி, நாங்கெல்லாம் சின்ன குழந்தைகளா இருக்கும்போது அந்த ஆடி பெருக்குங்கிறதுக்குள்ள அப்படியே மழை கொட்டி தீத்துரும். இங்க பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு குளங்களும் நிறைய, ஒவ்வொரு ஆறுகளையும் தண்ணி ஓடும். அந்த தண்ணி ஓடும்போது ஜனங்கள்லாம் போய் இயற்கைக்கு ஒரு நன்றி சொல்லி பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு ஆடி நோம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் வருவாங்க. இன்னைக்கு ஒரு பொட்டு தண்ணி இல்ல, மழையும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மனிதனுடைய அஜாக்கிரதையினால வரக்கூடிய அவன், அதாவது அவனுக்கு என்ன தோணுச்சோ அவனுக்கு எது பிடிச்சதோ அதை செய்துட்டு போறதுனால இயற்கை உயிர்கள் எங்கேயோ போயிட்டாங்க. அவங்கள மறுபடியும் கூப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு அதாவது நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்றத செய்யறது அவங்க வேலை இல்லை. ஆனா அவங்கள மதிச்சு அவங்களோட இணைந்து அவங்கள வாழ்த்தும் போது, பிளஸ் பண்ணும் போது அவங்க எல்லாம் நம்ம கிட்ட மறுபடியும் வருவாங்க. நம்ம இதுலதான் என்ன சொல்றோம், all the nature beings are beings of divine fire. இயற்கை உயிர்கள் அனைத்தும் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. இயற்கை உயிர்கள் அனைத்தும் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது. இதுதான் பிளெஸ்ஸிங்ல ஒவ்வொன்றும். இயற்கை உயிர்கள்லாம் மலையில இருக்க இயற்கை உயிர்கள், கடல்ல இருக்க இயற்கை உயிர்கள், மரங்கள்ல இருக்கிறது, நதிகள்ல இருக்கிறதுன்னு ஒவ்வொன்னையா தனித்தனியா எடுத்து எடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை பிளெஸ்ஸிங்ல வாழ்த்து சொல்லும் போது சாரோட டிஸ்டன்ஸ் ஹீலிங் டைம்ல இது எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்ல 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 அவங்க எல்லாம் நம்ம கிட்ட நெருங்கி வந்து நமக்கு என்ன தேவையோ அதை செய்துட்டு போவாங்க. அதுக்காக தான் அந்த இயற்கை உயிர்களுக்காக நம்ம வந்து தெய்வீக நெருப்பு சொல்லிட்டு வரோம். இப்ப இந்த தெய்வீக நெருப்பு எதுக்கு சொல்றோம் அப்படிங்கிறதே இன்னும் நிறைய பேருக்கு அது தெரியாம என்னமோ சொல்லணும் சொல்ல சொல்றாங்க, சரி இதை படிப்போம் அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்க படிக்க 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 அந்த இயற்கை ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய வேண்டாம், உங்களுடைய ஆறாவுல இருக்கக்கூடிய நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நெகட்டிவா இருக்கிறது அப்படின்றது எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சொல்றோம் நம்மளுடைய அதாவது உடல்ல செல்கள்ல சக்தி உடல்ல, உணர்வு உடல்ல, மன உடல்ல எல்லாத்துலயுமே நம்மளையும் அறியாம சில நெகட்டிவ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கைக்கு எதிரான செயல்களை நம்மை அறியாம செய்ய வைக்கும். ஒரு அந்த அதாவது மன ரீதியாக அப்படின்னு சொல்லும்போது பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் மனம் அப்படின்னாலே ப்ரோக்ராம்டு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு இப்படிதான் அப்படின்னு செயல்முறைக்கு அது அது கொண்டு வந்து அதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி ஆன்மாங்கும் போது ஆன்மா அது பாட்டுக்கு இருக்கு. இந்த மனதை தாண்டி ஆன்மாவுக்கு போறோம். அப்ப முதல்ல நம்ம என்ன சொல்றோம், நம்மளுடைய தெய்வீக நெருப்பு சொல்றோம். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நெருப்பு அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு நெருப்பு குச்சியால ஒரு பெரிய காடே அழியக்கூடிய அளவுக்கு, மிகப்பெரிய அளவுக்கு அந்த நெருப்பு பறந்து போய்கிட்டே இருக்கு. அது சாதாரண நெருப்பு, பஞ்சபூதங்களில் ஒன்றுன்னு சொல்ற நெருப்பு. அதுக்கு வந்து நல்லவங்க கெட்டவங்க, இது நல்லது அது கெட்டது, இதை எரிக்க கூடாது, ஐயோ அந்த உயிரெல்லாம் இருக்கு, காஞ்ச சருக மட்டும், அதெல்லாம் இல்லை. என்ன இருக்கோ எல்லாத்தையும் தட்டி எடுத்து எரிச்சு போய்கிட்டே இருக்கும். எரிஞ்சது இவங்க நல்லவங்க, இவங்களுக்கு இது பண்ணக்கூடாது, இந்த இடத்துல நெருப்பு பரவக்கூடாது, அதெல்லாம் கணக்கே கிடையாது. அது பாட்டுக்கும் அடிச்சு தட்டிட்டு எல்லாத்தையும் ஒரு சிறு நெருப்பு மிகப்பெரிய ஒரு காட்டையே அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நெருப்பு வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. பஞ்சபூதங்கள்ல மிகப்பெரிய ஒரு தத்துவம் நெருப்பு தத்துவம். அதுல வந்து அடிச்சு தட்டிட்டு போயிடும். ஆனா நம்ம இங்க செய்யறது இருக்கு இல்லைங்களா, தெய்வீக நெருப்பு, டிவைன் ஃபயர். அந்த தெய்வீக நெருப்பினுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் இருக்கேன், என்னுடைய பருவுடல் இருக்கு, என்னை சுத்தி என்னுடைய ஆறா இருக்கு. அந்த ஆறாக்குள்ள சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல் முழுக்க ஒரு பெரிய பலூன் மாதிரி, பலூனுக்கு நடுவுல நான் நிக்கிறேன். இந்த ஆறா வந்து பெருசா இருக்கு. இதுக்குள்ள நெகட்டிவ் இல்லாம இருக்குன்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்குள்ளேயும் மன ரீதியாக, உணர்வு ரீதியாக, சக்தி உடல்ல நம்ம உண்ணும் உணவின் மூலமாக நிறைய ஏகப்பட்ட நெகட்டிவ் வந்து முழுக்க அங்கங்க அங்கங்க அங்க இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், முதல்ல I am a being of divine fire, நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இதான் நம்ம முதல் முதல்ல சொல்றோம். நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன் அப்படின்னு உடனே தெய்வீக நெருப்பு எங்க உங்களை கனெக்ட் பண்ணும்? நம்மளுடைய அதாவது கிரவுன் சக்கரா, சகசிராதாரம்னு சொல்றோம். இந்த பிரம்மரந்திரம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த இதுதான் வந்து இறைவனுக்கும் எனக்குமான தொடர்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து அந்த கர்ணா இருக்கு, டிவைன் கனெக்ஷன் இருக்கு, எல்லாமே இங்கதான் வரும். டிவைன் கனெக்ஷன்ங்கிறது நான் இறைவனோடு கொள்ளும் தொடர்பு, அந்த கர்ணாங்கிறது இறைவன் என்னோடு கொள்ளும் தொடர்பு. இந்த கனெக்ஷன் எல்லாம் இங்கதான் வருது. இந்த இடத்துல நான் சொல்லும் போது தெய்வீக நெருப்பு அப்படின்னு சொல்லும் போது டிவைன் என் கூட கனெக்ட் ஆகுது. இந்த தெய்வீக நெருப்பு எனக்குள்ள வரும்போது என்கிட்ட உடல் ரீதியாக, மன ரீதியாக, உணர்வு ரீதியாக எங்கெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அந்த நெகட்டிவ் அத்தனையும் அந்த நெருப்பு நெகட்டிவா மட்டும் அப்படியே பொசுக்கிட்டு போகுது. அந்த தெய்வீக நெருப்பினுடைய தன்மை இதுதான். இந்த தெய்வீக நெருப்பு இதை மட்டும்தான் பண்ணுது. நம்ம வந்து சொல்றோம் இல்லைங்களா, ஒரு அந்த நெருப்பு, நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நெருப்பு நம்மளுடைய ஒவ்வொரு உடல்லையும் இருக்கிற நெகட்டிவா இருக்கிறது. மன உடல்ல நிறைய போட்டு தாட் ஃபார்ம்ல நிறைய போட்டு வச்சிருக்கோம். வெளியில போய் ஐயோ மழை வருது, மழை துளி மேல பட்டா சளி பிடிச்சுக்கும். இது வந்து அதிகமான குழந்தைகளுக்கு பெரியவங்க ஐ மழையில நனையாத, நம்ம வந்து தலையில தண்ணி பட்டதுன்னா சளி பிடிச்சிரும், சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், அதுக்கப்புறம் ரொம்ப உடம்புக்கு ஏதாவது வந்துடும், அப்புறம் டாக்டர்கிட்ட போகணும். மழை தண்ணி தூய்மையான ஒரு அந்த நீர் வந்து உடல்ல இறங்குது, அந்த தலையில படுது அப்படின்னாலே அது இறைவனுடைய ஒரு அம்சம். அந்த தலையில படுது, அது கொஞ்ச நேரம் கழிஞ்சதுன்னா வேணா குளிரும். இப்ப நம்ம குளிக்க போறோம், தலையில தண்ணி ஊத்தாமையா இருக்கும், தண்ணி தலையில உழுகாமையா இருக்கு, தோட்டிக்கிறோம். அதே மாதிரி தண்ணி உடுந்தோடனே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலையை தோட்டிட்டா சரியா. ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருந்ததுன்னா வேணா ஜலதோஷம் பிடிக்க வாய்ப்பு. ஒரு சாரல் பட்ட உடனேயே நமக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருங்கிற தாட் ஃபார்ம் குழந்தைகள்ல இருந்து போட்டு வச்சிடுறாங்க. அப்ப என்னன்னா மழைன்னா மழையில நனையக்கூடாது, ஐயோ மழை வருதுன்னு எல்லாம் ஓடி ஓடி ஒளிச்சுக்கும். அந்த மன உணர்வு, அந்த அதாவது மன உடலிலும் உணர்வு உடலிலும் இந்த மாதிரியான தேவையில்லாத நெகட்டிவா இருக்கிறது முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கு. அதையெல்லாம் போக்கணும்னா நம்ம இதை வச்சு I am a being of divine fire, I am the purity God desire. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இப்ப ரெண்டு நம்ம சொல்லியிருக்கோம். நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன் அப்படின்னு உடனே அங்க இருக்கிற டிவைன் ஃபயர் நம்ம கிரவுண்ட் சக்கராவோட கனெக்ட் ஆகி உடம்பு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு நெகட்டிவ் எல்லாத்தையும் அப்படியே அழிச்சிட்டு வந்துகிட்டே இருக்கு. எல்லா நெகட்டிவும் போயிருது. போயிட்டு அடுத்தது லைன் பாருங்க, நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இறைவனின் விருப்பம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம ஒரு கதைக்கு வருவோம். இப்போ இந்த உடல் இருக்கு. இந்த உடலை கொடுத்தது என்னுடைய தாயும் தகப்பனும். அவங்க ரெண்டு பேர் தான் இந்த உடலுக்கு கொடுத்தவங்க.
இந்த உடலுக்குள்ள இருக்கிற மனம் அப்படிங்கிறது ப்ரோக்ராம் பண்ணுது. அம்மா அப்பாவால இருக்கலாம், வீட்டுல இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸால இருக்கலாம், சமுதாயத்தால இருக்கலாம், கூட படிச்சவங்களால இருக்கலாம், டிவி, பேப்பர், இந்த நியூஸ்னால என்னுடைய மைண்ட் ப்ரோக்ராம் ஆகுது. மனதை கொடுக்குறாங்க. ஆன்மா எங்க இருக்கு? ஆன்மா இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அதுக்கு யாரும் கட்டுப்பாடு கிடையாது. அதாவது இந்த ஆன்மாவுக்கு தகப்பன் யாரு அப்படின்னு பார்த்தா டிவைன் எனர்ஜி. நம்ம அத்தனை பேருனுடைய தகப்பன் யாரு அப்படின்னா, அப்பா யாருன்னா டிவைன், அதாவது தெய்வீக சக்தி தான். அந்த சக்தியினுடைய அடுத்த அம்சம் தான் ஆன்மா. இந்த ஆன்மா ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கும்போது ஒவ்வொரு விதமாக கலங்கப்படுது. அவங்கவுங்க செயல்களால கர்மாவாக மாறி நீங்க என்ன செய்யறீங்களோ, அதாவது நம்ம சொல்றது, செய்யறது, நினைப்பது, அதாவது எண்ணம், சொல், செயல், அதனால நம்ம கலங்கப்படும் பொழுது அது எல்லாமே ஆன்மாவுல ஒரு களங்கத்தை ஏற்படும். இதனாலதான் மாறுபாடு இருக்கே ஒழிய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஆன்மா இருக்கு இல்லைங்களா, அது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அத்தனை பேருடைய ஆன்மாவின் தகப்பன் யாருன்னா இறைவன். இறைவன் தான் அந்த பரமாத்மான்னு சொல்றோம், சுப்ரீம் காடுன்னு சொல்றோம், டிவைன் எனர்ஜின்னு சொல்றோம். அதுதான் நம் ஆன்மாவினுடைய தகப்பன். ஓகே, இப்போ ஒரு அப்பாவினுடைய அப்பா அவர் இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய பையன் இல்ல பொண்ணு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பார், எப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். ஒரு பெரிய திருடன், ஒரு பெரிய கேங்ஸ்டர், அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் தன்னை மாதிரி வந்துடக்கூடாது, தான் எப்படி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டரா இருந்து சொசைட்டில இவ்வளவு பிரச்சனை பண்றோம், போலீஸ்க்கு பயந்து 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 வாழ்ந்துகிட்டு இருக்கோம், யாராவது ஏதாவது சொல்றாங்க காசுக்காக எதையோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி என் பையன் ஆயிடக்கூடாது. அதனால பையனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது என்ன மாதிரி ஆயிடாத, நானு ரொம்ப என்னோட வாழ்க்கையை நான் கெடுத்துக்கிட்டேன், ஒரு உதாரணமாக நீ என்னையே பாரு, என்ன மாதிரி ஆயிடக்கூடாது, நீ நல்லா இருக்கணும், இன்னும் என்னை விட நல்ல நிலையில இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இதுதான் பையனை சொல்லி வளர்த்துவ. நீ யாரையும் துன்புறுத்தாத, நல்லா படி, பெரிய வேலையில வா, இல்ல பெரிய ஒரு சயின்டிஸ்டாக, நிறைய விஷயங்கள் இருக்கு உலகத்துல செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய. ஒவ்வொரு தகப்பனுடைய எண்ணமும் இப்படியாதான் இருக்கும். இதுல ஏதாவது மாறி யோசிக்கிறதுக்கு வழி இருக்கான்னு சொல்லுங்க. யாராக இருந்தாலும் என்னை விட என் பொண்ணு நல்லா இருக்கும், என்னை விட.